Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ பார்க்க போகிறது எல்லாமே ஒரு புது வரவு மனைகள் தான், ஓகேங்களா? இது எல்லாமே சிலது customisations, pre booking. So already pre booking பண்ணவங்களுக்கு இன்றைக்கி எல்லாமே வந்துட்டு டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான ட்ரையாங்கல் மனை. இந்த ட்ரையாங்கல் மனையில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதய கமலம் போட்டு குபேரருக்கு ரொம்பவே விருப்பமான கலர் பச்சை கலர் இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறையா கஸ்டமைசேஷனும் வந்துட்டு இருக்கு ஆர்டர்ஸு. ஸோ வேணும்னா மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. ஸோ இதுலேயே நம்மளுக்கு வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். So but it will take some time, அது கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர பட் பர்ஃபெக்டாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மனை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தைப்பூசம்லாம் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம் கஸ்டமைசேஷனில். இதில் இந்த மனை பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரையாங்கல் மனை தான். ஸோ இந்த ட்ரையாங்கல் மனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உள்ளே வந்து சரவணபவ போட்டு ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். சரவணபவ ஸ்டார் போட்டு இங்கே வந்துட்டு நம்ம தீபம் வச்சு ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து வித்தியாச வித்தியாசமாக கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அப்படியே எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை அப்படின்னாலும் ப்ரீ புக்கிங் எடுத்து அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி நாங்கள் வந்து டிஸ்பேச் பண்ணிடுறோம். ஸோ வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது எங்ககிட்ட. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆஸ் யூஷுவல் ஆல்ரெடி நாங்கள் இதை போட்டது தான் ப்ரௌன் மனை. இதில் வந்து உள்ளே வந்து நந்திகேஸ்வரர் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ சிவராத்திரி எல்லாம் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்காகவும் புக்கிங் போய்கிட்டு இருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. என்ன அப்படின்னா சிவராத்திரிக்கு விளக்கேற்றுறது, நைட்டு விளக்கேற்றுறதுக்கு, ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கல் தான் கேட்குறாங்க. அதுவும் இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு நந்தி பகவான் உட்காந்துட்டு இருக்க மாதிரி கொடுங்க, அண்ட் then நிறைய ஸ்பேஷியஸ் நல்லா இதே மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி தான் இந்த ஆர்டர் போகுது. இதுவே ஒரு கஸ்டமைசேஷன் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பின்னாடி ஹூக்ஸோட தாங்க கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்ட். இந்த தியா ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார முருகர் இருக்கார். ஸோ நிறையா பேர் எங்கிட்ட வந்து இது கஸ்டமைசேஷன் பண்ணி சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா வந்து தைப்பூசம் வருது, எங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தவங்களுக்கு இதெல்லாமே போகுது. இது வந்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார முருகர் கொடுத்துருக்கோம். ஸோ நின்றுட்டு இருக்க மாதிரி. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஈச் எடுத்தோம் சிங்கிள் பீஸ் போதுன்றவங்களுக்கு 350 ருபீஸ். பேரா எடுத்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் 600 ருபீஸ் தான். ஸோ தியா ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு சேமான பேட்டர்ன் சேமான ப்ரைஸ் அமௌண்ட்டில் தான் வரும். எங்களுக்கு வேறு ஏதாவது கஸ்டமைசேஷன் வேணும்னாலும் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். பட் it will கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாமே ரெடி பண்ணி டிஸ்பேச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு காமதேனு, ராஜ அலங்கார முருகர், லக்ஷ்மி, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். மேபி இல்லைனாலும் நாங்கள் ப்ரீ புக்கிங் எடுத்து உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி அமுச்சு விட்ருவோம். சூப்பராக இருக்கு இல்லையா கலெக்ஷன்ஸ்? இதில் எது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈச் 350 அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸுக்கு கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.